இந்த கம்பிளியம்பட்டி வாராகி அன்னைக்கென ஒரு வரலாறு உண்டு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூத்தி எண்பதுக்கு பின்னால
Varasithi Varahi அம்பிகையே போற்றி போற்றி.
அந்த மதுரையில் ஆண்ட பாண்டிய மன்னர்களுக்கு முடிவுரையாக அந்த சமயத்தில் ஆயிரத்தி ஐநூத்தி இரண்டோடு அவர்களுக்கு முடிந்தது.
Varasithi Varahi அம்பிகையே
அந்த சமயத்தில் நாயக்கர்கள் வந்து அங்கே ஆட்சியில் அமர்கிறார்கள், ஆட்சியில் அமர்த்தப்படுகிறார்கள், அதான் சொல்லணும். அப்ப முப்பத்தி ஏழு கோட்டையாக அவர்கள் கட்டுக்குள் இருந்த கோட்டை முப்பத்தி ஏழு கோட்டை. அந்த முப்பத்தி ஏழு கோட்டையிலும் இந்த கம்பளியம்பட்டியும் ஒரு கோட்டை.
Varasithi Varahi அம்பிகையே போற்றி போற்றி.
இங்கே ஒரு ராணி ஆட்சி புரிந்து கொண்டிருந்தார். இதிலிருந்து தேவாரமிட்டு வரைக்கும், இதிலிருந்து உடுமலைப்பேட்டை வரைக்கும் ஒரு மிக குறுநில மன்னராக, குறுநில ஆட்சியாக புரிந்த ஒரு தேவரை இங்கே ஆட்சி புரிந்த இடம் இது.
Varasithi Varahi அம்பிகையே போற்றி போற்றி.
ஐயாயிரம் குதிரைகள், ஐயாயிரம் படை வீரர்கள் என சூழ்ந்திருந்த இந்த பகுதி இது. அப்படி சிறப்பான இந்த இடம், விசேஷமான இடம், தெய்வங்கள் நிறைந்த இடம். இந்த இடம் குறிப்பிட்ட காலத்திற்கு முன்னதாகவே பூமிக்குள் புதைந்து போனது.
Varasithi Vara.